கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் இன்னும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். ஒத்தாசை செய்யவும் விழப்பண்ணவும் தேவனாலே கூடும் என்றார். இங்கே அமசியா யூதாவின் மேல் ராஜாவாக இருக்கிறார். இவர்கள் ஏதோம் என்று சொல்லுகிற அந்த சேயீர் மலை தேசத்தாரோடு யுத்தம் பண்ணுவதற்காக தீர்மானம் பண்ணி தங்களிடத்தில் இருந்த சேனைகளை த சேனையோடு கூட இஸ்ரவேலிலும் ஒரு லட்சம் பேரை கூலிக்கு அங்கே அமர்த்தி கொள்ளுவதை நாம் காண முடிகிறது. அங்கே நூறு தாலந்து தாலந்திற்காக அங்கே கூலிக்கு அமர்த்தி கொள்ளுகிறார்கள். அந்த அப்படிப்பட்ட செய்கை தேவனுக்கு விரோதமாக இருந்தது. காரணம், இஸ்ரவேலர்கள் அப்பொழுது விக்கிரக ஆராதனை செய்து தேவனை விட்டு விலகி சென்றிருந்தார்கள். இங்கே ஆண்டவருடைய நாமத்துக்கு பயந்து நடக்கிற இந்த அமத்சியா அந்த ஏதோமியரோடு யுத்தம் பண்ண போகும் பொழுது ஆண்டவர் இன்னும் பின்வாங்கி போன அல்லது இரட்சிப்பை முழுமையாய் பெறாத அல்லது தேவனை தேடாத ஒருவரை கூட அந்த ஜனத்தை கூட கூட்டிக் கொண்டு யுத்தத்திற்கு போவது தேவனுக்கு விருப்பமில்லை. தீர்க்கதரிசி அனுப்பி ஆண்டவர் இந்த இஸ்ரவேலரோடு கூட நீ சேர்ந்து போனால்தான் யுத்தத்தில் வெற்றி என்று சொல்லுகிற அந்த நிலையல்ல. யாருக்கும் தேவன் ஒத்தாசை பண்ணவும் அமை விழப்பண்ணவும் அவராலே கூடும். அவர் யாரையும் எப் எந்த சூழ்நிலையிலும் எப்படியும் நடத்த அவரால் கூடும் என்று சொல்லி அந்த ஆமேன் இந்த அமத்சியாவை உணர்த்துவிப்பதை நாம் காண முடிகிறது. அமத்சியாவையும் பாருங்கள், உடனே அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து, அப்படியானால் நான் இஸ்ரவேலரை விட்டு விடுகிறேன், இஸ்ரவேலுடைய அந்த இராணுவங்களை விட்டு விடுகிறேன், நூறு தாலந்து கூலி பொருத்தி கொண்டேனே, அது எப்படி என்று சொன்னால் எத்தனையோ நன்மை எத்தனையோ நன்மைகளை நாம் இழக்கிறோம், அதை போல இதையும் ஆமே ஸ்தோத்திரம் விட்டுவிடும், கர்த்தர் உமக்கு அதிகமாய் கொடுத்து தருவார் என்று சொல்லி தைரியப்படுத்துவதை காணப்படுகிறது. அமத்சியாவும் அப்படியே அந்த இஸ்ரவேலரை விலக்கி தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனபடியினாலே தேவன் அவனோடு கூட இருந்து யுத்தத்தை நடப்பித்து ஜெயத்தையும் கொடுக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு தேவன் தேவனுடைய பிள்ளைகளுடைய பட்சத்தில் நின்று அவர்களுக்காக யாவையும் செய்து முடிக்க அவர் வல்லமையுடைய தேவனாயிருக்கிறார். சில நேரங்களிலே நம்முடைய புத்தியிலே பலகீனப்பட்டவர்களாய் அமை தேவனற்றவர்களையும் ரட்சிக்கப்படாதவர்களையும் தேவனை அறிந்து பின்வாங்கி போனவர்களையும் நம்முடைய காரியத்திற்காக நாம் கூட்டு சேர்க்க ஆரம்பிக்கிறோம். ஆனால் அது தேவ பார்வையிலே விருப்பமில்லாத காரியமாயிருக்கிறது. நமக்குரிய காரியத்தை கர்த்தரே நடத்துவதற்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நமக்குரிய காரியங்களை கர்த்தரே நடத்தி கர்த்தரே நம்மை நம்மை செம்மையாக்கி ஜெயத்தை தருவதற்கு உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். நாம் இதை மறந்து நம்மை ரட்சிக்கப்படாதவர்களோடு அல்லது ரட்சிக்கப்பட்ட பின்வாங்கி போனவர்களோடு ஐக்கியம் கலந்து அவர்களுடைய ஒத்தாசையும் வேண்டும், அவர்களுடைய உதவியும் வேண்டும் என்று சொல்லி கைகோர்த்து நிற்காதபடி தேவன் நம்மை அழைத்திருப்பார் என்றால் நம்முடைய காரியத்தை முழுமையாய் செய்ய அவர் வல்லமையுடையவர் என்பதை அங்கே நாம் புரிந்து விசுவாசித்து தேவனுக்குள் திடமாய் நிற்போம். ஒருவேளை நாம் அமேன் எப்படிப்பட்ட எண்ணங்கள் உடையவர்களாய் இருப்போம் என்றால், அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டிருப்பவர்களாய் இருப்போம் என்றால், ஒருவேளை நஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, அவைகளை நாம் விட்டு விடுவோம். காரணம், கர்த்தர் அவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவரவருக்கு ஏற்றபடி ஆமேன் யுத்தம் பண்ணவும் காரியங்களை செம்மையாக்கவும் நடத்தவும் அவர்களை போஷிக்கவும் காப்பாற்றவும் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறார். கர்த்தரை அவமதித்து நாம் எதையும் செய்யாதபடி கர்த்தர் என் வாழ்க்கையில் என்னை பலப்படுத்தவும் என் காரியங்களை எல்லாம் செய்யவும் அவரால் கூடும் என்கிற நம்பிக்கையோடு கர்த்தரை சார்ந்து நிற்போம். அமத்சியாவை வெற்றி காண செய்த ஆண்டவர் நம்மையும் வெற்றியடைய செய்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக ஸ்தோத்திரம். அமத்சியா ஆண்டவரே, ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி சிறையிலே இருந்த ஜனங்கள் விக்கிரக ஆராதனைக்காரராக சென்ற பொழுது அவர்களுடைய அவர் ஒத்தாசையோடு அமை சத்துருவை ஜெயிக்க வேண்டும் என்றிருந்த அமை அமத்சியாவிடத்திலே தீர்க்கதரிசியானவன் வந்து சொன்ன பொழுது, தேவ மனுஷன் வந்து சொன்ன பொழுது, அப்படியே அவன் செவி கொடுத்து அந்த அந்நிய நுகத்தை விலக்கி விடுகிறான். அந்நிய தொடர்புகளை, அந்நிய சகாயங்களை அவன் விலக்கி விடுகிறான். கர்த்தர் அவனோடு கூட இருந்து ஜெயம் கொடுக்கிறீர், மகிமைப்படுத்துகிறீர். இந்த உண்மையை புரிந்து கொண்டு தேவ பிள்ளைகளாகிய எனக்கு எங்களுக்கு நீரே எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர். நீரே அதை செய்யவும் வல்லவராயிருக்கிறீர். நான் என்னுடைய வெற்றிக்காக, என்னுடைய ஆசீர்வாதங்களுக்காக துன்மார்க்கனோடு கைகோர்த்து, பின்வாங்கி போனவரோடு கைகோர்த்து நடவாதபடிக்கு கர்த்தர் என்னை நடத்துவார் என்கிற நம்பிக்கையோடு காத்திருக்க கர்த்தர் கிருபை தாரும். அப்படி செய்தபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.